ASEAN நாடுகளுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதே நோக்கம் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், இன்று கோலாலம்பூருக்கு புறப்படுவதாகவும் நாளை மறுநாள் மலேசியாவில் நடைபெறும் ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் கூறியுள்ளார். மலேசியாவின் தலைமையில் ஆசியான் இந்தியா பாதுகாப்பு அமைச்சர்களின் முறைசாரா கூட்டத்தின் இரண்டாவது பதிப்பு நாளை நடைபெறும் என்றும், இதில் அனைத்து ஆசியான் உறுப்பு நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்களும் பங்கேற்பார்கள் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு ஆசியான் உறுப்பு நாடுகள் மற்றும் இந்தியா இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதையும் கிழக்கு செயல்பாட்டு கொள்கையை முன்னெடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு துறைகளில் அதிக ஒத்துழைப்பு குறித்து பங்கேற்கும் நாடுகளுடன் கலந்துரையாடல்களை நடத்த ஆவலுடன் காத்திருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனது பதிவில் கூறியுள்ளார்.